குருவாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பலன் கும்பராசிக்கு, காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியான கும்பராசிக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது, மூன்று கிரகங்களின் கிரக பெயர்ச்சியால் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் ராகு கேதுக்களோட பெயர்ச்சி, அடுத்து பாருங்க சனி பகவானோட பெயர்ச்சி, குரு பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்குது. இதில் இந்த பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஜென்ம சனியாக போய்கிட்டு இருந்தது இல்லையா? அப்போ சனி பகவானோட பெயர்ச்சியால் ஜென்ம சனி அப்படிங்கிறது மாறிடுது. மாறக்கூடிய ஜென்மச்சனி, ஜென்மத்தில் இருந்து சனி பகவான் உங்களை உங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அவர் மாறிட்டார், இரண்டாம் இடத்துக்கு மாறுறார். இது ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அவர் மாறின அதே ஜோர்லையே பார்த்தீங்கன்னா குரு பகவானும் பயிற்சி அடைகிறார். இப்போ குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த வருடத்தில் உங்களுடைய ராசியை குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக, சிறப்பு பார்வையாக பார்க்கிறார். சிறப்பு பார்வையா உங்களை தான் பார்க்கிறார். இதுவரை உங்க வாழ்க்கையில நடக்காத அனைத்து விஷயங்களும் உங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமான நல்லதொரு தீர்வை இந்த வருஷத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். குரு அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு உடையவர். லாபம், எண்ணங்கள் ஈடேறுதல், குடும்பம், லாபம், தனவரவு, அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடத்திற்கு சொந்தக்காரர். அவர் தான் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து உங்களுக்கு பார்வை பலன், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு கோடான கோடி நன்மைகளை தரக்கூடியவராக இந்த வருஷம் அவர் செயல்பட போறார். அப்ப கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப கஷ்டம். சில பேருக்கு வேலை இல்லை, சில பேர் வேலை இழப்பு, வேலை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, தடை தாமதம், வியாபாரத்தில் ஒரு மந்த நிலை, எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி பல்வேறு காரணங்களாக உங்கள் வாழ்க்கையில் புரட்டி போட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு குழப்பங்கள், எடுத்த காரியங்களெல்லாம் தடைபடுது, எதையும் சாதிக்க முடியலை, ஆமாம் அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல், ஆமாம் பற்றாக்குறை வருமானம் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஆமாம், இந்த நெ இதுக்கு இடையில உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. ஆரோக்கிய குறைபாடு, உடம்புல என்ன பண்ணுதுன்னே தெரியல, என்ன செய்யுது அப்படிங்கிறதும் புரியலை அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. எதுக்கு வைத்தியம் பார்க்கறது, எதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் மனதில் நிலவிய காலம். இவை அனைத்தும் அடியோடு மாறக்கூடிய ஒரு சிறப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குரு அப்படிங்கிறது ஒன்பதாம் பார்வையான சிறப்பு பார்வையாக உங்களை பார்க்கையில் உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது, பொருளாதாரத்தில் முன்னேற போறீங்க. அடுத்து உங்களுக்கான எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்க போகுது. ஆமாம், அப்பாவோட உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர், வெளிநாடு, தூர தேச பயணங்களில் போய் சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ணவங்களாம் தாராளமாக வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. ஆமாம், கிட்டத்தட்ட அதில் இருக்கக்கூடிய ராகு பகவான், உங்களுடைய ராசியில் இருக்க ராகு பகவானும் அங்கே அவர் இருக்கிறதுனால தாராளமாக வெளிநாடு, வெளியூர், வெளி தேசத்திலிருந்து உங்களுக்கான அழைப்புகள், ஆமாம் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகரமான அழைப்புகள் வரப்போகுது. ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பல்வேறு விதத்தில் உங்கள் பொருளாதார உயர்வும் சரி, நீங்கள் எடுத்த முயற்சிகளும் சரி வெற்றி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அப்போ அது நீண்ட நாளாக திருமணம் நடக்கலை அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா திருமணத்திற்கான வரம் தேடுதல் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள உள்ளே இறங்கி திருமண வரன் தேட ஆரம்பிச்சிருங்க. திருமண பாக்கியங்கள் கைகூடுறது அமைப்புகள்லாம் வந்துடும். குழந்தை பாக்கியங்களாக உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாள் குழந்தைக்காக முயற்சி பண்ணுறோங்க, குழந்தை இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருச்சு. ஆமாம், மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது மாதிரி ஒரு நிகழ்வு வந்துருச்சு. அப்புறம் மதிப்பு மரியாதை, இழந்த மதிப்பு மரியாதைகள், ஆமாம் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்காமல் இருந்ததெல்லாம் நடக்கிறது. எங்கே போனாலும் உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான மரியாதை கிடைக்கிறது. அதே போல் பதவிகள் தேடி வர்றது. ஆமாம், சில இடங்களுக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க, கிடைக்காம இருந்திருக்கும், அந்த பதவி பட்டங்கள் தேடி வர்றது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அனைத்துமே உங்கள் வாழ்க்கையை செழுமைப்படுத்தக்கூடிய மாத வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. அடுத்து அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பது ஒன்று ஒன்பது பதினோராம் இடங்களை பார்க்கிறாரு. இருக்கிறதுலேயே இந்த வருஷத்துல ரொம்ப ஹைலைட்டடாக குரு பகவானால் மிகப்பெரிய மாற்றத்தை, சந்தோஷத்தை, முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய முதல் ராசிகளில் கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையே பார்க்கிறார். ஆமாம், லாபங்கள், எண்ணங்கள், அருள், கடவுள் அருள், இறையருள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் குலதெய்வ அருளோடு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அனைத்து அதிர்ஷ்டங்களையும் இந்த வருஷத்தில் தரப்போகிறாங்க. அதே போல் எண்ணங்கள் ஈடேறுதல், இந்த நாள் ஆசைகள் நிறைவேறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. ஆமாம், ஸோ கிட்டத்தட்ட இந்த வருடம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமைஞ்சிருக்கு. திருமண பாக்கியங்கள்லாம் கைகூட போகுது, நண்பர்களோட ஒத்துழைப்பு கிடைக்க போகுது, மூத்த சகோதர உறவுகள் ஒற்றுமை பலப்பட போகுது, அப்பா வகையில் இருந்து வந்த அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது, அப்பாவோட சொத்து பத்துக்கள் கிடைக்கிறது. ஆமாம், இப்படி முன்னோர்களோட பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கிறது, ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது அப்படின்னு அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம். இதற்காக தான் இவ்வளவு நாள் நீங்கள் சிரமப்பட்டீங்க இல்லையா, அதற்கான அனைத்து உபயங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. ஆமாம், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. இதில் ரக்கணத்திலே ராகு இருக்கிறதுனால எல்லாம் பிரம்மாண்டமாக கிடைக்க போகுது. ஆமாம், எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் ரொம்ப பிரம்மாண்டமாக சிறப்பாக, நான் வந்து கடுகளவு தான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலளவு கிடைக்கிறது மாதிரி கடலளவு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தையும் மிகப்பெரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் எல்லாமே தீர்ந்து ஒரு சுமூகமான உறவு கிடைக்கிறது, கிடைத்து போன இடங்கள்லாம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறதுன்னு பல்வேறு கோணங்களில் பல்வேறு விஷயங்களில் ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கல, படிக்கிற குழந்தைகளுக்கு நல்லதொரு கல்வி ஞானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், படிப்புக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆமாம், வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கிறவங்க தாராளமாக போய் படிக்கலாங்கிற அமைப்பு வருது, வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, இளைய மூத்த சகோதர சகோதரி உறவுகள்லாம் வந்து பலப்பட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அடுத்து இந்த இல்லத்தரசிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம்தான் இது. ஒரு மங்களமான அற்புதமான காலம்தான். அவங்க நினைச்ச முயற்சிகள் கைகூடுறது, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, குழந்தைகள் சொன்ன சொல்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி கணவர் தன்னை தன்னோட தே கணவர் தன்னோட தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிறது மாதிரி பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கும்பராசி அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய காலகட்டம். Kumbam உயர்வு, முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பன்மடங்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு பார்த்துட்டாரு, கோடி நன்மைகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக மாறுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கணம், நீங்கள் என்ன தசாபுத்தி அமைப்புகள் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய இப்போ கொடுத்த இந்த கோச்சார பலன்களில் எந்த பலனை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத இந்த கோச்சார நிலைகள் தான், அதாவது இந்த கோச்சார நிலைகளில் இருக்கிறத முடிவு பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள் தான் முடிவு பண்ணும். அப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வருடத்தில் முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் பொருளாதாரத்திலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அடை அடையணும் அப்படிங்கிறதுல முன் முன்னின்று செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதாரம், குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்ப வாழ்க்கையோட முன்னேற்றம் அப்படிங்கிற எல்லாமே ரொம்ப சிறப்பாக கோச்சார அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பயன்படுத்துறது அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்து என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் நீங்கள் உங்களோட வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, அதாவது சனி பகவான் ரெண்டில் இருக்கார். அப்போ என்ன செய்யலாம்னா ரெண்டு விஷயம் பண்ணலாம். வியாழக்கிழமைகளில் குருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணிக்கணும். அடுத்து விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.